வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பண்ருட்டி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, இவங்க இங்கிருந்து திருப்பதி போகிறதுக்கும் திருவண்ணாமலை போகிறதுக்கும் டைரெக்டாக ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது கிடைச்சாச்சு. ஏன் ஏற்கனவே இல்லையா, இந்த வழியாக தான் பாமணி எக்ஸ்பிரஸ் போகுதில்ல அப்படின்னா, அந்த ரயிலானது இந்த பகுதியில் நிற்காமல் சென்று கொண்டிருந்தது. இனிமேல் பண்ருட்டி ரயில் நிலையத்தில் பாமணி எக்ஸ்பிரஸ் நிற்கும் அப்படிங்கிற தகவல் கிடைத்திருக்கிறது. இப்போது ட்ரெயின் நம்பர் பதினேழு நானூற்றி எட்டு அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காலையில் அஞ்சு பத்து மணிக்கு மன்னார்குடியில் இருந்து கிளம்பக்கூடிய ரயில். இந்த ரயில் தான் திருப்பதிக்கும் திருவண்ணாமலைக்கும் இணைப்பு ரயிலாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ரயில் வாரத்தில் மூன்று நாட்கள் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த ரயில் மன்னார்குடியில் இருந்து புறப்பட்டு நீடாமங்கலம், திருவாரூர் வழியாக அங்கே இருந்து சிதம்பரம், கடலூர் போர்ட்டுக்கு வரும். கடலூர் துறைமுகத்தை தாண்டின உடனே இந்த ரயில் வேற எங்கேயுமே நிற்காமல் டைரக்டாக விழுப்புரத்தில் நின்று சென்று கொண்டிருந்தது. இப்போது பண்ருட்டி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் திருப்பதி போகணும் அப்படின்னா ஒன்று கடலூர் ஓட்டிக்கு வரணும், அதாவது கடலூர் துறைமுகத்துக்கு வரணும். அப்படி இல்லைன்னா விழுப்புரத்தில் வந்து தான் இந்த ட்ரெயினை பிடிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்தது. நம்ம ஊரில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, இங்கே நிற்குமா அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நாளாக இருந்தது. இந்த நிலையத்தில் நின்று செல்ல வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருந்தது. அதற்கான அனுமதி அப்படிங்கிறது ரயில்வே அமைச்சகத்தின் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தனது சமூக வலைதள பக்கங்களில் இதை பகிர்ந்திருக்கிறாரு. அதே மாதிரி திருப்பதியில் இருந்தும் இந்த ட்ரெயினானது பதினேழு நானூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் காலையில் பதினொன்று ஐம்பத்தி அஞ்சுக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக அங்கிருந்து காட்பாடி வந்து காட்பாடியிலிருந்து வேலூர் கண்டோன்மெண்ட், திருவண்ணாமலை, விழுப்புரம், விழுப்புரத்தை தாண்டி டைரக்டாக கடலூர் துறைமுகத்தில் தான் நின்று கொண்டிருந்த இந்த ரயிலானது இனிமேல் பன்ருட்டியிலும் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக நம்ம திருப்பதியிலிருந்து பண்ருட்டி வரைக்குமே டைரெக்டாக வந்துடலாம். விழுப்புரத்தில் இறங்கியோ அல்லது கடலூரில் இறங்கியோ மாற வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி இங்கிருந்து சிதம்பரம், திருவாரூர் இந்த பகுதி செல்பவர்களுக்குமே ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த ரயில் இருக்கிறது. இனிமேல் பண்ருட்டி ரயில் நிலையத்தில் இந்த ரயிலானது தற்காலிகம்லாம் கிடையாது, நிரந்தரமாக நின்று செல்லும் அப்படின்னு ரயில்வே அமைச்சகத்தின் சார்பாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவுமே பயனுள்ள தகவலாக நிச்சயமாக இருக்கும். ஏன்னா திருப்பதி திருவண்ணாமலை செல்வதற்கு நம்ம ரொம்ப சிரமப்பட்டு விழுப்புரம் போய் ஏற வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது கிடையாது. பண்ருட்டியிலேயே இந்த ரயில் நிச்சயமாக நிற்கும்.
இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கக்கூடிய நீங்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். ஏன்னா பண்ருட்டி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய கிராமங்களிலிருந்து திருப்பதி மற்றும் திருவண்ணாமலைக்கு செல்பவர்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. அப்படி போய் வர்றவங்களுக்கு இந்த ட்ரெயின் அங்கே நிற்கும்னு தெரிஞ்சிருந்தால் நிச்சயமாக அது பயனுள்ளதாக இருக்கும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுக்கள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சுற்றுலா சம்பந்தமான தகவல்களும் நம்ம சேனலில் உங்களுக்காக காத்திருக்கிறது எதிர்வரக்கூடிய நாட்களில். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நன்றி.